கலஸ்தர தோஷங்கள் இருக்கிற ஜாதகங்களில் அவங்க வாழ்க்கை துணை குறித்த ஒரு எதிர்பார்ப்புகள், அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிற நிலையில் அவங்க அதுக்குண்டான சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடைவாங்களா அப்படிங்கிறத பற்றின இதுல வந்து நம்ம சரியாக இது பண்ண முடியாது. வயசாக வயசாக மனப்பக்குவம் அதிகமாகு, பக்குவம் அதிகமாச்சுன்னா அந்த குற்றம் குறைகள் இருந்தாலும் பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வந்துரு. அப்படி தன்மை வந்துருச்சுன்னா பொருத்தமெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அந்த தன்மை வந்து வயசு அதிகமானதான் வரணுங்கிறது கிடையாது. ஒருத்தர் வந்து கருவிலேயே திரு உருவாகி 20 வயசுலேயே அந்த மாதிரியான ஒரு பக்குவத்தோடு இருக்குல்ல, அப்படி இருந்தால் நீங்கள் பொருத்தமே பார்க்க வேண்டியதில்லை, தோஷங்களை பார்க்க வேண்டியதில்லை. நீங்கள் கல்யாணம் பண்ணலாம், ஒன்று எப்படி இருந்தாலும் அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடுவீங்க. அப்படியான ஒரு பக்குவம் உங்களுக்கு 50 வயசு ஆனும் வராமையும் போல. அப்படி வராமல் போச்சுன்னா உங்களுக்கு அவசியம் பார்த்து ஆகணும். இப்போ வந்து நிர்பந்தத்தின் காரணமாக குடும்பம் இல்லாத ஆண்கள் உருவாகிருக்கிறாங்க. அதாவது குடும்பம் இல்லாத உதிரி வாழ்க்கை. இப்போ நம்ம சமூகம் வந்து குடும்ப வாழ்க்கையினால கட்டமைக்கப்படுது. குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பினால சமூகங்கிற ஒரு அமைப்பு கட்டமைக்கப்பட்டிருக்குது. இந்த அமைப்புல வந்து குடும்பம் இல்லாம ஒரு உதிரி தனி அமைப்பா தனி மனிதனா வாழக்கூடிய ஒரு இது உருவாயிருச்சு. இப்போ ஊருக்கு 10 பேர் இருக்கிறாங்கன்னா அதுதானே இது. இப்போ நான் இருக்கிறேன், எங்க அம்மா இருக்குது, எங்க அம்மாவுக்கு அப்புறம் நான் ஒரு தனி மனிதன் தானே. அப்ப நான் தனி மனிதனா தான் வாழ்வேன். அப்ப அந்த வாழ்க்கை அது ஒரு அமைப்பு உருவாகுது. குடும்பம் குடும்பமா வாழ்ந்த சமூகத்துல ஒரு தனி மனிதன் தனி மனிதனா வாழக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுது. இது வந்து நிர்பந்தத்தினால உருவானது. இது வந்து பாத்தீங்கன்னா வருங்காலத்துல நான் யூகிச்ச விதத்துல அது விருப்பத்தின் அடிப்படையில் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு குடும்பம்ங்கிற அமைப்பு ஒரு தனி மனிதனுக்கு வேணுங்கிற அளவுக்கு பாதுகாப்பு ஒரு உணர்வு கொடுக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அதே குடும்பங்கிற அமைப்பு தான் அவனுக்கு அளவுக்கு மீறி பயத்தையும் கொடுக்குது. ஒரு தனி மனிதனா எனக்கு வந்து நான் பலகீனப்படும் போது, நோய்வாய்ப்படும் போது குடும்பங்கிற அமைப்பு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பேன். நான் நார்மலா இருக்கும்போது எனக்கு அந்த பிரச்சனை வராது. ஆனா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து நார்மலா இருந்தாலுமே தன்னோட மனைவியோ பிள்ளைகளோ நோய்வாய்ப்பட்டு என்ன பண்றது? ஏன்னா சுத்தி சம்பவங்கள் நடந்துட்டே இருக்குது. அப்ப நான் உணர்ந்த அளவுல வந்து வெளிப்பார்வைக்கு வந்து குடும்பம்ங்கிற அமைப்பு ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதா இருந்தாலுமே அடிப்படையில வந்து அந்த குடும்பங்கிற அமைப்பு அந்த மனிதனை பயத்திலேயே தான் வச்சிருக்குது.
சில விஷயங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்க வந்து. இப்போ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த முறைப்பையன் முறைப்பொண்ணு ஒன்று சொல்கிறாங்க வந்து, அதுக்கும் பார்க்க வேண்டாங்கிறாங்க.
ம் அது வந்துங்க
அது மாதிரி ஒரு வயசு தாண்டிட்டுனாலும் பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், ராகு கேது செவ்வாய் தோஷம் இப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த தோஷங்களோட அடிப்படை என்ன அப்படின்னா, இதெல்லாம் வந்து கலஸ்தர தோஷம் அப்படிங்கிற ஒரு வகைமையில் வரும். கலஸ்தர தோஷம் அப்படின்னா நான் அப்படியே சொன்னேன் பார்த்தீங்களா, கலஸ்தர ஸ்தானம் அப்படிங்கிறது 7ஆம் இடம். இந்த 7ஆம் இடம் வந்து ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டதுன்னா அது கலஸ்தர தோஷமாக மாறுது. இந்த 7ஆம் இடம் அதுக்கு தொடர்புடைய சில இடங்கள் இருக்குது. அங்கே வந்து செவ்வாய் இருந்ததுன்னா அது ஒரு கலஸ்தர தோஷமாக மாறு. அங்கே வந்து ராகு கேது இருந்தால் கலஸ்தர தோஷமாக மாறு. சரி, இந்த கலஸ்தர தோஷத்தோட விளைவு என்ன? கலஸ்தர ஸ்தானம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஒரு ஸ்தானம் இருந்தாலும் அது குறித்து எதிர்பார்ப்பும் இருக்கும் இல்லையா? அதை வந்து நம்ம வாழ்க்கை துணையை குறித்த எதிர்பார்ப்புன்னு சொல்லலாம். அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தியாகிறது, அதனால் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி. இப்போ ஒரு ஸ்தானம் அப்படின்னா அந்த கலஸ்தர ஸ்தானம்னு ஒன்று இருக்குதுன்னா கலஸ்தர மகிழ்ச்சின்னு ஒன்று இருக்கணும், அதனால கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி.
இப்போ இந்த கலஸ்தர தோஷத்தினால பீடிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு திருப்தி அற்ற தன்மை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த திருப்தியற்ற தன்மைங்கிறது வந்து ஈடுபாடே இல்லாமல் போகிறது, அல்லது அதீத ஈடுபாடு, அல்லது புறம்பான ஒரு நார்மல் இல்லாமல் போகிறது இருக்கிறதுன்னு வைங்களேன். கலஸ்தர தோஷங்கள் இருக்கிற ஜாதகங்களில் அவங்க வாழ்க்கை துணை குறித்த ஒரு எதிர்பார்ப்புகள், அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிற நிலையில் அவங்க அதுக்குண்டான சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடைவாங்களா அப்படிங்கிறத பற்றின இதில் வந்து நம்ம சரியாக இது பண்ண முடியாது. அப்போ இதே தோஷத்துக்கு இதே தோஷத்தை ஜாயின் பண்ணி விட்டோம்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ங்கிற மாதிரி அது ப்ளஸ்ஸாக மாறிடு. இந்த மைனஸுக்கு இந்த மைனஸ் சேர்த்து வச்சோம்னா அது ஒரு கணிதம். இப்போ கணிதத்தில் நம்ம ஏற்றுக்கிறோம் இல்லைங்களா, மைனஸ் இன்ட்டு மைனஸ்னால் ப்ளஸ்ன்னு ஏற்றிக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த தோஷத்துக்கு இந்த தோசை ரெண்டையும் ஏற்றோம்னா அது ஒரு யோகமாக மாறிடு அப்படிங்கிற ஒரு கோட்பாடு. அந்த அடிப்படையில் வந்து இது உருவாச்சு. சரி, ஒரு வயசுக்கு மேலே வந்து ஏன் இதையெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னா, இப்போ கலஸ்தர தோஷம் வந்து ஒரு வயசுக்கு மேலே பார்க்க வேண்டியது இல்லையே அப்படின்னா பார்க்க வேண்டியது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு வயசு அப்படின்னா மெச்சூர்டு தான். ஒரு இப்போ வந்து ஒரு 20 வயசு பையன், இந்த பையனுக்கு போய் உனக்கு மனைவி எப்படி வேணும் அப்படின்னா அவன் மனசில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை மாதிரி சொல்லி இந்த மாதிரி நடிகை மாதிரி வேணுங்க அப்படிம்பா. அது இயற்கை தான். ஒரு வயசில் வந்து தனக்கு வரக்கூடிய மனைவி சர்வ லட்சணங்களும் சாமுத்திரியா ரூபியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே நிலை தான் பெண்ணுக்கும் இருக்குது. இது நடைமுறையில் வந்து வயசாக வயசாக ஒரு 20 வயசுல இருக்கிற எதிர்பார்ப்பு களத்தில் இறங்கி நம்ம அதுக்கான தேடலை பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மாறு. ஒரு 35 வயசாயும் பொண்ணை கிடைக்கல அப்படிங்கும்போது பொண்ணுன்னு ஒன்று இருந்தால் போதுமப்பா, அது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிறதுல விஷயமே கிடையாதுங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுவேன். அதாவது பக்குவம் அடைஞ்சிருவேன். புரியுதுங்களா? சேம் அதே தான் பெண்ணுக்குமே. அப்போ அந்த ஒரு பக்குவம் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா தோஷங்கிறது விஷயமே இல்லை. இப்போ வந்து எனக்கு வந்து கூட இருக்கிறவங்கள புரிஞ்சுக்கிற தன்மை வந்துருச்சு அப்படின்னா கூட இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை. புரியுதுங்களா? இவ்வளோதான் விஷயம், லைஃபே இவ்வளோதான். வயசாக வயசாக மனப்பக்குவம் அதிகமாகு. பக்குவம் அதிகமாச்சுன்னா அந்த குற்றம் குறைகள் இருந்தாலும் பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வந்துடு. அப்படி தன்மை வந்துருச்சுன்னா பொருத்தமெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அந்த தன்மை வந்து வயசு அதிகமானதான் வரணுங்கிறது கிடையாது. ஒருத்தர் வந்து கருவிலேயே திரு உருவாகி 20 வயசுலேயே அந்த மாதிரியான ஒரு பக்குவத்தோடு இருக்குல்ல, அப்படி இருந்தால் நீங்கள் பொருத்தமே பார்க்க வேண்டியதில்லை, தோஷங்களை பார்க்க வேண்டியதில்லை. நீங்கள் கல்யாணம் பண்ணல, ஒன்று எப்படி இருந்தாலும் அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடுவீங்க. அப்படியான ஒரு பக்குவம் உங்களுக்கு 50 வயசானும் வராமையும் போகல. அப்படி வராமல் போச்சுன்னா உங்களுக்கு அவசியம் பார்த்து ஆகணும். அதானுங்க இந்த விஷயங்கள் வந்து எல்லாத்துக்கும் அப்ளை ஆகுமானா சொல்ல முடியாது. ஆனால் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே மாத்திரை தான், ஒரே கம்ப்ளைண்ட்டு தான், அது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யும்னு சொல்ல முடியாது. இப்போ வந்துங்க ஒரு சத்து டானிக் இருக்குதுன்னு வைங்க, அதை வந்து ஒரு 30 மில்லி குடித்தா இந்த அளவுக்கு வந்து நம்ம உடம்புல பலம் கூடும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அந்த 30 முள்ளி ஒரு 20 வயசு பையன் குடித்தானா அது அப்படியே ரிசல்ட் கிடைக்கல. ஒரு 80 வயசுக்காரர் குடித்தா அது ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்ல முடியுங்களா?
சேம் இதே தான். ஆனால் இது ஒரு பொருள் இருக்குதுங்க. ஒரு வயசுக்கு மேலே தோஷம் பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது. கிரகங்களோட நேச்சர் என்ன அப்படின்னா, அது ஒரு சீதோஷணம். அது ஒரு மூடை வந்து கிரியேட் பண்ணி விடு, ஒரு உணர்ச்சியை கிரியேட் பண்ணி விடு. நம்ம உணர்ச்சிகள் உங்களுக்கே தெரியும், ஒரு வட்டம் தான். ஒரு 8 உணர்ச்சிகள் இருக்குமா? ஏதோ 8 உணர்ச்சிகள், ஏதோ ஒரு வகை 8 உணர்ச்சிகள். எல்லா கிரக நிலைகளும் வந்து அந்த உணர்ச்சிகளை வந்து தூண்டி விடு. இதில் மாற்றே கிடையாது. அது எந்த அளவுக்கு தூண்டி விடு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மாற்றம் இருக்குது. இப்போ வந்து இந்த வெயிலோட தாக்கம் வந்து இந்த மாதிரி குளிரூட்டப்பட்ட அறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியாகவும், நடு ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு மாதிரியும் இருக்கலாம். ஆனால் அது இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது அந்த இடத்த பொறுத்து, ஆளை பொறுத்து மாறுபடு. கிரகங்கள் வந்து உணர்ச்சிகளை ஒரு தூண்டி விடுது அப்படிங்கிறது ஒரு பக்கம். அந்த தூண்டி விடுற உணர்ச்சிகளுக்கு வந்து சம்மந்தப்பட்ட ஒரு நபர் எந்த அளவுக்கு பலியாகிறாரு அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். இப்போ வந்து அந்த தூண்டப்படுற உணர்ச்சிகளுக்கு பலியாகிறத அப்படிங்கிறது வந்து சின்ன வயசுல அதிகமாக நடக்கு. ஏன்னா வயசு பாடம், வாழ்க்கை பாடம் எதுவும் கற்றுருக்க மாட்டாங்க, வயசு அப்படி. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து எல்லா விதமான உணர்ச்சி விஷயங்களுக்குமே உடனே பலியாவாங்க, அதுக்கு எதிர்வினை ஆற்றுவாங்க, அதற்குண்டான விளைவுகளை வந்து எதிர்கொள்ள வேண்டி வரும். இதை கொஞ்சம் அடிபட்டு அடிபட்டு நம்ம ஒரு பக்குவம் அடையும் போது அதே உணர்ச்சிகளை கிரகங்கள் தூண்டி விடலை, இருந்தாலும் நம்ம அதை வந்து சுதாரிச்சுக்குவோம். அது அது ஒரு தாக்கம் இருக்குள்ள சுதாரிச்சுக்குவோம். இப்படி போனோம்னா என்ன ஆகு, என்ன விளைவு வரும், அதை நம்மளால் எதிர்கொள்ள முடியுமா அப்படின்னு சுதாரிச்சுக்குவோம். இப்போ வந்து நம்ம வயசானவங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது இப்போ இந்த கிரகங்கள் வந்து என்ன மாதிரியான மூடவு இருக்குது இந்த காலகட்டத்தில் கிரியேட் பண்ணு, அதே ஆங்கிள் தான். ஆனால் இவர் வந்து நம்ம அவர் கூட நேரடி உரையாடல், எப்பவுமே ஜோடத்தை பொறுத்த வரைக்கும் நேரடி உரையாடல் தான் நான் விரும்புவேனுங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஏதோ ஒரு பயன் கிடைக்கும். இப்போ வந்து கிரகங்கள் வந்து எந்த மாதிரியான ஒரு உணர்ச்சி தட்ப வெப்பத்தை உருவாக்குது, அதுக்கு வந்து இவங்க எந்த அளவுக்கு பலியாவாங்க, எதிர்வினையாட்டுவாங்க, அதை எப்படி பேஸ் பண்ணுவாங்க, அது எப்படிங்கிறத நம்ம எதிர்க்கிறவங்களை பார்த்து சொல்ல முடியும். பார்த்தா நம்மளுக்கு ஒரு இன்டியூஷன் கிடைக்கும். அப்போ அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குதுங்க பாஸு, இதுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஜோடர்களோட பெரும்பாலானவங்க புரிதல் என்னென்னா, எல்லாத்துக்கும் ஒரே இதை சொல்லிடுவாங்க. இப்போ ஏழரை சனி வருது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன் சொல்லிடுவாங்க. இந்த ராசி கட்டத்தில் வந்து 12 கட்டங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 12 கட்டங்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் வந்து ஒரு விஷயங்களுக்கு, ஒரு சில விஷயங்களுக்கு அத்தாரிட்டியாக இருக்குங்க. இதில் 1ஆம் இடம் அப்படிங்கிறது லக்கணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அத்தாரிட்டியாக இருக்குது. லக்கணம்ங்கிறது வந்து ஒருத்தரோட மூளை, அது ஏதோ சூழல் எப்படி இருந்தாலும் அதை எப்படி பேஸ் பண்ணுறது, அதுக்கு எப்படி வந்து சர்வைல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுக்கெல்லாம் அதிநாதமாக இருக்கிறது இது. இதில் வந்து 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஜீவனஸ்தானம் அப்படிம்பாங்க. நம்மளுக்கு படியளக்கிற இடம். நம்ம வாழணும் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான வாழ்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? உணவு, உடை, காற்று, மற்ற மனிதனாக இருந்ததுன்னா சமூக கவனிப்பு, அந்தஸ்து, எத்தனையோ விஷயங்கள் அகம் சார்ந்து புறம் சார்ந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் எத்தனையோ இருக்குது. அதையெல்லாம் வந்து படி அளக்கிற இடம் தான் 10ஆம் இடம். அதைத்தான் ஜீவனஸ்தானம் அப்படிம்பாங்க. அதை வந்து தொழிற்ஸ்தானம்னு சொல்லுவாங்க. தொழில் ஸ்தானம் அப்படிங்கும்போது வந்து அதை சுருங்க பொருள் கொண்டுக்குவாங்க. அதாவது ஒருத்தர் தொழில் பண்ணுறாரு, அதில் வரும்படி பண்ணுறாரு அப்படிங்கிற அளவுக்கு சுருங்க வந்து பொருள் கொண்டுக்குவாங்க. இது ஜோடர்களுக்குள்ளே இருக்குது. அதை வந்து நான் ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறத வார்த்தைக்கு தான் நான் பொருள் கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா ஜீவனம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒட்டுமொத்த தேவைகளையும் பூர்த்தி பண்ணக்கூடிய இடம். தொழிலுங்கிறது பணத்தை கொடுக்க, பணம் வந்து ஒட்டுமொத்த தேவைகளையும் பூர்த்தி பண்ண முடியாது. நம்மளுக்கு அகம் சார்ந்து புறம் சார்ந்து நம்மளோட கான்சியூஸ் சார்ந்து அன்கான்சியூஸ் சார்ந்து நம்மளுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. இது எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகும்போது நம்ம ஜீவிதம் நடக்கு. வெறும் பணமே இருந்தாலுமே பணம் மட்டும்தான் இருந்த போது ஜீவிதம் நடந்துரும்னா அது நடைமுறையில் அது கைகூடுறதே இல்லை. எத்தனையோ பணம் இருந்துமே அந்த ஜீவிதம் நின்று போயிருது நிறைய பேர்த்துக்கு. அதனாலங்க அது ஜீவனஸ்தானம் அப்படிம்பாங்க. 12 ராசிகள் பொதுவாக இருக்குது பார்த்தீங்களா? மேசத்திலிருந்து ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த 12 ராசிகளை வந்து அடங்கிய ஒரு வட்டத்தை வந்து காலப்புருஷ மண்டலம் அப்படிம்பாங்க. இதை வந்து நம்ம இந்த சுற்றுவட்ட பாதையை உள்ளடக்கிய ஒரு மண்டலம்னு வைங்களேன். ஒரு இப்போ எப்படி பூமத்திய ராகில ஒரு கற்பனை கோடுகள் தானே, அந்த மாதிரி இது ஒரு கற்பனை வளையம். இந்த வளையத்துக்குள்ளதான் வந்து இந்த பூமி, அதை சுற்றுற கிரகங்கள், இந்த வெளி எல்லாமே இருக்குது. இப்படி ஒரு பெரிய வட்டம் போட்டு அதை 12 பகுப்புகளாக பிரிச்சிருப்பாங்க. இந்த ஒவ்வொரு பகுப்புக்கும் ஒரு ராசி பேர். இதில் வந்து மேசம் அப்படிங்கிறது ஒன்று. இதோட 10 எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலபுருஷ மண்டலத்துக்கு 10 எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மகரம். இப்போ இந்த ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் வந்து அதிபதியாக இருக்குது. சில கிரகங்கள் வந்து 2 ராசிகளுக்கு அதிபதியாக இருக்குது. இப்போ அந்த 1ஆம் இடத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய். அந்த 10ஆம் இடம், 1ஆம் இடம் நான் அப்படியே சொன்னால் லக்கணம், அதாவது தூய்க்கிற இடம், ஒரு விஷயத்தை தூய்க்கிறது. அதாவது உடல் சார்ந்து, மனம் சார்ந்து, உணர்வு சார்ந்து, உணர்வற்ற தளம் சார்ந்து துய்ப்பு எல்லா மட்டங்களையும் நிகழ்ந்துகிட்டே இருக்குது இல்லைங்க. இப்போ நம்ம உடம்புக்குள்ளேயே வந்து அனிச்சையாமல் ஒரு துய்ப்பு நடந்துகிட்டே இருக்குது. நம்ம உணவுங்கிற அது வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய உறுப்புகள் துய்க்கு, அங்கே ஒரு அந்த துய்ப்புக்கு உண்டான சுவை இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நம்ம அன்கான்சியஸ்லி ஒரு துய்ப்பு நடந்துகிட்டே இருக்கு. அந்த துய்க்கிற இடம் தான் 1ஆம் இடம். இதில் வந்து 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஜீவனஸ்தானம். அந்த துய்ப்புக்கு தேவையான விஷயங்களை பண்ணுறது. நம்ம ஒரு தண்ணி குடிக்கிற அப்படின்னா அந்த தண்ணி வழங்குறதுக்கு ஏதோ ஒரு இடம் வேணும் இல்லைங்க. நான் ஒரு காற்றை சுவாசிக்கிறேன் அப்படின்னா அந்த காற்றை வழங்குறதுக்கு ஒரு இடம் வேணும். நான் ஒரு இன்பத்தை திளைக்கிறேன் அப்படின்னா அந்த இன்பத்தை வழங்குறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லைங்களா? அந்த வழங்குற இடம் தான் 10ஆம் இடம். அது ஜீவனஸ்தானம். இப்போ அந்த 1ஆம் இடத்துக்கு துய்ப்பு ஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சனி, காலபுருஷ மண்டலத்தில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனிதான் வந்து ஜீவனகாரகன். அவருக்கு ஒரு பேர் இருக்குது, ஜீவனகாரகன். எல்லாத்துக்கும் வந்து எல்லா ஜீவராசிகளுக்குமே ஜீவிக்கிறதுக்கு காரணமான ஒரு கோள் அப்படின்னா சனி. இந்த சனி வந்து ஏழரை சனி அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம ஜாதகத்தில் வந்து 12 ராசிகள் இருக்குது, 9 கிரகங்கள் இருக்குது. அந்த 9ல் 1 வந்து சந்திரன். இந்த சந்திரன்ட்ட வந்து நம்மளோட மனநிலைக்கு காரணமான ஒரு கிரகம். நம்ம மனம்னு ஒரு விஷயம் இருக்குது அரூபமாக, அதை நம்ம ஃபீல் பண்ணுறோம். அதுக்கு ஒரு வடிவம் இல்லாட்டி அந்த ஒரு இயக்கத்தை நம்ம உணர்றோம். அந்த மன இயக்கத்துக்கு வந்து ஒரு கிரகத்தோட தாக்கம் தான் வந்து அதிக. அந்த தாக்கம் அந்த கிரகம் எதுனா சந்திரன். அதான் மனோகாரகன் அப்படிம்பாங்க, மனசுக்கு காரணமான ஒரு கிரகம். இப்போ இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? நம்ம ஜாதகத்தில் சந்திரன்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த சந்திரன் இருக்கக்கூடிய ராசிக்கு 12வது ராசிக்கு சனி வருவார். சனி வந்து இந்த 12 ராசி 30 வருஷங்கள் சுத்து. ஒரு ராசிக்கு 2.5 வருஷம் எடுத்துக்கு. இப்படி 12 ராசி வந்து 30 வருஷத்துல ஒரு வட்டம் வந்துடும். பூமி வந்து 325 நாள்ல இந்த ஒரு சுத்து சுத்திடுற மாதிரி இது வந்து 30 வருஷத்துல சுத்து. பூமி வந்து 24 மணி நேரத்தில் சுத்திடும். தன்னைத்தானே ஒரு சுத்து 24 மணி நேரத்தில் சுத்திடு. அப்போ 24 மணி நேரத்துல இந்த இப்போ பூமி இருக்குன்னு வைங்க, ராசி மண்டலம் இப்படி இருக்குன்னா தன்னைத்தானே சுத்தும் போது ஒரு முறை பார்த்துக்கு அப்படியே சுற்றி சுற்றி நகர்ந்து வந்து தன்னோட சூரியனை வந்து 365 நாள் சுற்றிடு. சனி வந்து 30 வருஷம் எடுத்துக்கு முழுசாக வந்து சுற்றி வர்றதுக்கு, சூரியனை சுற்றி வர்றதுக்கு ஒரு 30 வருஷம், அதாவது ராசி மண்டலத்தை சுற்றி வர்றதுக்கு ஒரு 30 வருஷம் எடுத்துக்கு. சந்திரன் இருக்கிற இடம், அதாவது மனம் இருக்கிற இடம், அதுக்கு 12ஆம் இடத்துல ஜீவனத்தை வழங்கக்கூடிய ஒரு கிரகம் மறைஞ்சிருது. அதாவது இப்போ என்னன்னாங்க, எனக்கு நெத்தியில் இருக்க வேண்டிய கண்ணு புடனிக்கு போயிடுது. இப்போ வந்து என்னோட இயக்கத்தில் வந்து ஒரு குளறுபடி வருமா வராதுங்களா? எல்லாமே செட் ஆகணும். மனம் அப்படிங்கிறது என்னென்னா நிறைய விஷயங்களை கிரியேட் பண்ணுறது, உணர்றது, யூகிக்கிறது, பிளான் பண்ணுறது, இதெல்லாம் நம்மளோட ஒட்டுமொத்த செயல்பாடுகளுக்குமே வந்து எங்கே மையமாக இருக்குன்னா மன இயக்கத்தில் தான் இருக்குது. இந்த மன இயக்கத்துக்கெல்லாம் காரணம் ஜீவனம், அதாவது ஜீவனகாரகன். அவன் வந்து அந்த இயக்கத்துக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய இடத்துல இப்போ நம்மளுக்கு லைட்டு வெளிச்சம் தேவை. இந்த லைட்டை கொண்டு வந்து நம்மளுக்கு தலைக்கு பின்னாடி பிடிச்சா அந்த வெளிச்சத்தை முழுமையாக நம்ம தூக்க முடியாது. இப்போ முன்னாடி இருக்குது பார்க்குற இது பண்ணுறா, இதை கொண்டு போய் பின்னாடி வச்சுட்டா தூக்க முடியாது. அப்போ அந்த மன இயக்கங்களில் ஒரு குளறுபடி உண்டாகு. இது ஏழரை சனியோட ஆரம்ப கட்டம். சந்திரன் இருக்கிற இடத்துக்கு 12ஆம் இடத்துல சனி வருது. அப்போ அவங்க மனநிலைகளில் தடுமாற்றம் உண்டாகும். இது வந்து பொதுவான ஒரு கருத்து, நடைமுறைக்கு சரியாக வரும். அதாவது தடுமாற்றம் வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த தடுமாற்றம் எந்த அளவுக்கு இருக்குது, அந்த தடுமாற்றத்துக்கு இவங்க எந்த அளவுக்கு பலியாவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆளை பொறுத்து மாறுபடு. ஆனால் ஜோடர்கள் சொல்கிறது என்னென்னா எல்லாத்துக்கும் ஒரே பலன், அச்சடிச்ச மாதிரி. ராசிக்கு 12ல ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சா அந்த தடுமாற்றத்துக்கு வந்து எல்லாருமே பலியாக மாட்டாங்க இல்லைங்க. ஆனால் அவங்க வந்து எல்லாருமே பலியாயிருவாங்க, என்னென்ன மாதிரி வரும் அப்படின்னு. அது வந்து ஒரு 20 வயசு பையனுக்கு வரும்போது அவனோட ரியாக்ஷன் வேறையா இருக்குது. ஒரு குழந்தைக்கு வந்ததுன்னா ரியாக்ஷனே இருக்காது. குழந்தையோட உலகங்கிறது வந்துங்க ரொம்ப குறுகிய எல்லைக்குள்ள.
அது வந்து அது புழங்குற பொருள்கள் ஒரு பொம்மையை தூக்கி தலைமையில் ஓட்டுக்கு, அல்லது பொம்மை பைக் ஓட்டிட்டு போய் கீழ் விழுகு, பொம்மை பைக் தள்ளிட்டு போய் பைக் கீழ் விழுகு. இது ஒரு 20 வயசு பையனுக்கு அவன் உண்மையான பைக் ஓட்டிட்டு போய் கீழ் விழுகுவேன். வித்தியாசம் இருக்குது இல்லைங்க. அதனால ஏழரை சனி எப்போ வருது, எந்த வயசில் வருது, எந்த மாதிரியான நபருக்கு வருது, இப்படிங்கிற பல விஷயங்களை சீர்தூக்கி பார்த்து தான் நம்ம ஒரு பலன் சொல்ல முடியும். இதுலேயே வந்து ஒருத்தர் வந்து பிறந்ததிலிருந்து 25-30 வயசுக்குள்ளே ஒரு முறை வந்துடும் சனி. இதை முதல் சுத்தும்பாங்க. முதல் சுத்து கொஞ்சம் எஃபெக்ட் பண்ணு. குழந்தையிலேயே வந்துட்டு போயிடுச்சுன்னா பெருசாக பண்ணாது. கரெக்டாக ஒரு 20 வயசுலேயெல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் எஃபெக்ட் பண்ணுங்க. எனக்கெல்லாம் 20 வயசுல தான் வந்தது. நான்லாம் நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். இத்தனைக்கு நான்லாம் கொஞ்சம் பக்குவமான ஆள் தான். அதையும் தாண்டி உணர்ச்சி கொந்தளிப்புகள், அதுக்குண்டான விளைவுகள் இதெல்லாம் வந்து அனுபவிச்சிருக்கிறேன். இதே வந்து ரெண்டாவது சுத்து சனி வர்றது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசுக்கு மேலே 60 வயசுக்குள்ளே வருங்க. முதல் சுத்துங்கிறது 1 to 30, ரெண்டாவது சுத்துங்கிறது 30 to 60. பெரும்பாலும் ரெண்டாவது சுத்து சனி வந்து யோகமாக இருக்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நிதானமாயிருவாங்க. இப்போ நார்மலாக அவங்களுக்கு உடனே அந்த இயற்கை தடுமாற்றங்கள்லாம் உண்டாகு. தடுமாற்றம் உண்டாக உண்டாக கடந்த கால அனுபவங்கள்லேருந்து நம்ம நிதானமாயிருவாங்க. நம்ம அந்த சுதாரிப்பு தன்மை அதிகமாயிரு. சுதாரிப்பு தன்மை அதிகமாக அதிகமாக ஜெயந்தானுங்க. நம்ம வந்து இது வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? உண்மையிலேயே கண்ணை கட்டி தான் காட்டில் விடப்பட்டிருக்கிறோம் நம்ம. நம்மளுக்குன்னு ஒரு சரியான பாதை கிடையவே கிடையாது. கண்ணை கட்டி எல்லாத்தோட கண்ணை கட்டித்தான் இங்கே காட்டில் விடப்பட்டிருக்கிற. இங்கே வந்து நம்மளை காப்பாற்றுறது நம்மளோட சுதாரிப்பு தன்மை தான் நம்மளை காப்பாற்று. அந்த சூழல் கணத்துக்கு கணம் மாறுபடு. அது வந்து நம்ம அந்த சுதாரிப்பு தன்மை உள்ளுணர்வுனால தான் வந்து அந்த மாறும் சூழல்களை புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட மூவ்மெண்ட்டுகளை மாற்றணும்னா தான் சர்வைல் பண்ண முடியும். ரெண்டாவது சுற்று வரும்போது அந்த பட்டு முதல் சுற்றுலேயே பட்டு நலங்கினவங்க அந்த சுதாரிப்பு வந்து வழக்கமாக இருக்கிறத விட அதிகமாயிரும் அவங்களுக்கு. அப்போ வழக்கமான ஆபத்துகளை விடவும் வழக்கமான நட்டங்களை விடவும் குறைவான நட்டங்களுக்கு ஆளாவாங்க. இப்போ ரெண்டாவது சுற்று சனி பொங்கு சனியை மாறிடு. பொங்கு சனினா நற்பலன்களை கொடுக்கக்கூடிய சனி. மூணாவது சுற்று சனிங்கிறது மரணச்சனிம்பாங்க. அது 60 to 90. அப்போ வந்து உடல் வந்து தளர்ந்துரு. அப்போ வந்து மைண்டு நல்லா இருந்தாலுமே அப்போ வந்து உடல் தடுமாற்றங்கள் பேச ஆரம்பிச்சிரு. கை வலிக்கு விடு, கால் வலிக்கு விடு, எங்கேயாச்சும் முட்டிக்குவோ, அடிவிடு. அதுவும் வந்து எல்லாத்துக்குமே மரணத்தை கொடுக்குமானா சொல்ல முடியாது. ஆனால் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பொதுவான கருத்துக்கள்ங்க. தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு சொல்லக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு கிரக நிலையை வச்சு இன்னொருத்தருக்கு அப்படியே நடக்கும்னு சொல்லவே முடியாது.
ஜாதகம் யாருக்கு பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறதுல இந்த முறை பையன் தான், மாமா பையன் மாமா பொண்ணு, அந்த மாதிரி அத்தை பையன் அத்தை பொண்ணு, அதுக்கும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும்
இல்லை, அது பஞ்சாங்கத்தில் அப்படி இல்லைங்க. பஞ்சாங்கத்தில் நான் சொன்னது கற்ப நிச்சிதம், குரு நிச்சிதம், கற்ப நிச்சிதம்.
குரு நிச்சயத்துலேயும் இது வந்துடுதுன்னு வைங்களேன். இந்த அத்தை பொண்ணு உரிமை பொண்ணு கெடுக்கிற குரு நிச்சயம்னா குரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்க சொல்கிறது தானே, பெற்றோர் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து வேண்டியதில்லைன்னா அப்போ அதை எடுத்துக்கலாங்க.
ஸ்தானத்தில் பெற்றோர்
ஆனால் வந்து இப்போ மருத்துவத்துறை வந்து அது வேண்டான்னு தான் சொல்லுது. என்னென்னா வீரியமான இது கிடைக்காது, அதுதானே காரணங்க.
ஆமாம். இது எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? இப்போ இது வரைக்கும் நம்ம இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளை பற்றி பேசணும் வந்து, ஸோ இது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? ஒரு சமூக பார்வையாளராக இது அடுத்தது எப்படி நகரும் அப்படிங்கிறது உங்களோட கணிப்பு என்ன?
என்னோட கணிப்புங்க, இப்போ வந்து நிர்பந்தத்தின் காரணமாக குடும்பம் இல்லாத ஆண்கள் உருவாகியிருக்கிறாங்க. அதாவது குடும்பம் இல்லாத உதிரி வாழ்க்கை. இப்போ நம்ம சமூகம் வந்து குடும்ப வாழ்க்கையினால் கட்டமைக்கப்பட்டது. குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பினால சமூகங்கிற ஒரு அமைப்பு கட்டமைக்கப்பட்டிருக்குது. இந்த அமைப்பில் வந்து குடும்பம் இல்லாமல் ஒரு உதிரி தனி அமைப்பாக தனி மனிதனாக வாழக்கூடிய ஒரு இது உருவாயிருச்சு. இப்போ ஊருக்கு 10 பேர் இருக்கிறாங்கன்னா அதுதானே இது. இப்போ நான் இருக்கிறேன், எங்கள் அம்மா இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் நான் ஒரு தனி மனிதன் தானே. அப்போ நான் தனி மனிதனாக தான் வாழ்வேன். அப்போ அந்த வாழ்க்கை அது ஒரு அமைப்பு உருவாகுது. குடும்பம் குடும்பமாக வாழ்ந்த சமூகத்தில் ஒரு தனி மனிதன் தனி மனிதனாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுது. இது வந்து நிர்பந்தத்தினால உருவானது. இது வந்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் நான் யூகிச்ச விதத்தில் அது விருப்பத்தின் அடிப்படையில் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பின் மேலே நிறைய பேர்த்துக்கு ஈடுபாடு இல்லாமல் போய், ஏன்னா குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பு வந்துங்க ஒரு தனி மனிதனோட நிறைய சந்தோஷங்களை காவு வாங்கிடுது அப்படி நினைக்கிறாங்க. அது உண்மையும் இருக்குது, இல்லாமல் இல்லை. ஒரு குடும்பம்ங்கிற அமைப்பு ஒரு தனி மனிதனுக்கு வேணுங்கிற அளவுக்கு பாதுகாப்பு ஒரு உணர்வு கொடுக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அதே குடும்பங்கிற அமைப்பு தான் அவனுக்கு அளவுக்கு மீறி பயத்தையும் கொடுக்குது. ஒரு தனி மனிதனாக எனக்கு வந்து நான் பலகீனப்படும் போது, நோய்வாய்ப்படும் போது குடும்பங்கிற அமைப்பு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பேன். நான் நார்மலாக இருக்கும்போது எனக்கு அந்த பிரச்சனை வராது. ஆனால் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து நார்மலாக இருந்தாலுமே தன்னோட மனைவியோ பிள்ளைகளோ நோய்வாய்ப்பட்டு என்ன பண்ணுறது? ஏன்னா சுற்றி சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது. அப்போ நான் உணர்ந்த அளவில் வந்து வெளிப்பார்வைக்கு வந்து குடும்பங்கிற அமைப்பு ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதா இருந்தாலுமே அடிப்படையில் வந்து அந்த குடும்பங்கிற அமைப்பு அந்த மனிதனை பயத்திலேயே தான் வச்சிருக்குது. ஆனால் ஒரு தனி மனிதனுக்கு இந்த நெருக்கடிகள் இல்லை. தனி மனிதனுக்கு அவன் தேவைகள், அவன் பலகீனப்படும் போது இந்த நெருக்கடிகள் கண்டிப்பாக வரும். அது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அப்படி இல்லாமல் அவன் கையங்காலால் ஆரோக்கியமாக இருக்குது, அவனோட தேவைகள் பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்ட்டு இருக்கும்போது அவனுக்கு இந்த அளவுக்கு விபரீதமான கற்பனைகள் இல்லை. அவன் தனி மனிதன், அவன் இருக்கிற இடத்துல சூழல் நல்லா இருந்தால் நல்லா இருக்குது. ஒரு குடும்ப மனிதனுக்கு அவன் இருக்கிற இடத்துல நல்லா இருந்தாலும் கற்பனையில் அவனோட பிள்ளை குட்டி இருக்கிற இடத்துல சூழல் எப்படி இருக்குதோ அப்படிங்கிற ஒரு பயம் பீதியில் இருக்குது. இது ஒன்றுங்க. அடுத்தது இப்போ வந்து ஒரு பொதுவான ஒரு மனநிலை அடுத்த தலைமுறை சார்ந்து நான் யூகிக்கிறது இன்னொரு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு குடும்பம்னா அதுக்குண்டான ஒரு சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம். இப்போ ஒரு குழந்தை வந்ததுன்னா உங்கள் தூக்கத்தை நீங்கள் தியாகம் பண்ணித்தே ஆகணும்.
அது வளர்ந்து செட்டில் ஆக வரைக்கும் ஒரு குழந்தை பிறக்குது, அது கை குழந்தையா அது ஒரு 3-4 மாதமாக அது ஆயிருங்க. அது இந்த பூமியில் செட்டில் ஆகிறதுக்கு அந்த ஏதோ ஒரு உயிர் சக்தி அந்த பாடியில் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு டைம் ஆகுது. அந்த பாடியில் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு டைம் ஆக வரைக்கும் அது இங்கே அதோட டிஸ்டர்பன்ஸுகள் வந்து வெளிப்பட்டே தான் இருக்குது. காரணம் இல்லாமல் அழுகு, அந்த ஒரு ஒவ்வாமை வந்து வெளிப்படுத்திகிட்டே தான் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஒரு பிள்ளை பெற்றுட்டிங்கன்னா நைட்டு வந்து தூங்க முடியாது. அது என்ன எழுதாலுமே எந்திரிச்சு பால் கொடுக்கணும், அல்லது தாலாட்டு போடணும். அதை வந்து ஒரு பெரிய தொந்தரவாக நினைக்கக்கூடிய ஒரு இது உருவாகிட்டு இருக்குது. தொந்தரவாக நினைச்சாலும் அதை தொந்தரவாக நினச்சிக்கிட்டே செஞ்ச காலம் இருந்தது. நம்ம அந்த தொந்தரவு எதுக்காக செய்யணுங்கிற ஒரு கேள்வி வந்து அடுத்த இந்த ஜெனரேஷன்லேயும் குறிப்பிட்ட அளவுக்கு பர்சன்டேஜில் உருவாகிருக்கு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ எப்படி நிர்பந்தத்தினால வந்து ஒரு உதிரிகள், குடும்பம் இல்லாத உதிரிகள் உருவானாங்களோ, அதே மாதிரி இன்னொரு 20 வருஷத்தில் விருப்பத்தின் அடிப்படையில் குடும்பங்கிற அமைப்பை வேண்டாம்னு தனியாக வாழக்கூடிய ஒரு உதிரிகள் உருவாவாங்க. விருப்பப்பட்டு அந்த ஸ்தானத்தை தேர்ந்தெடுப்பாங்க. அதில் ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க. அவங்க ஒரு தாக்கத்தை எந்த அளவுக்கு ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அடுத்தது ஒரு விஷயம் நடக்கு. இது எல்லாமே ஒரு சுற்று தானுங்க. நிச்சயமாக எதுவுமே நீடிக்க குடும்பமாக ஒரு விஷயம் உருவாகாமல் இருந்தால் மனித சமூகம் இந்த அளவுக்கு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தனி உதிரிகளாக தெரிஞ்சிருந்தா அது அழிஞ்சிருக்கலாம், அல்லது நம்ம சிதைஞ்சிருக்கலாம், அல்லது மனித சமூகம் வந்து இத்தனை கட்டுமானங்களில் உருவாக்கி இருக்கு, கண்டுபிடிப்புகள் உருவாக்கி இருக்கிறது. தனி மனிதனாக இருந்தால் வாய்ப்பே இல்லை. ஆனால் அது உருவாகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. இன்னொரு 10-20 வருஷத்தில் குடும்ப அமைப்பை விரும்பாத, அதை ஒரு மாடர்னாக ஒரு நாகரிகமாக நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை, அந்த மனநிலையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தலைமுறை, அதாவது ஒரு தலைமுறைனா ஒட்டுமொத்த தலைமுறை ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ், ஒரு 30% பேர் குடும்பஸ்தர்கள், குடும்பம் இல்லாத ஆளுகள் அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி, ஒரு இது அமைப்பு உருவாகலாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறத நாங்கள் பல்வேறு இடங்களில் கேள்வியும் படுறோம். வந்து குறிப்பாக வந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போனவங்க, இல்லை தமிழர்கள்னால் இலங்கை தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அகதிகளாக பல்வேறு நாடுகளுக்கு போயிருக்காங்க.
ம் ம்
ஸோ இவங்க அந்தந்த நாடுகளில் இருக்கிற கலாச்சாரங்களை பார்த்துட்டு அங்கே வளர்கிற குழந்தைகள் வந்து எங்களுக்கு திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய வருது.
ம்
அது மாதிரி இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா குறிப்பாக பெண்கள் வந்து திருமணம் தள்ளி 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 போய் ஒரு இடத்துல அவங்க திருமணம் ஆகாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடுறாங்க. நல்லா தானே இருக்குது, இப்படியே இருக்கலாமா, எதுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு அவங்க ஒரு திருமணமாக வேண்டாங்கிற தள்ளி போடுற ஒரு நிலைமை இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது வந்துடுங்க. இப்போ நானே அந்த இதுக்கு பழகிட்டு இப்போ எனக்கு ஒரு பிள்ளை கொடுத்து கட்டிக்கிங்க அப்படின்னா வேண்டாங்க பஸ், இப்படியே இந்த பழகிட்டு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா இது எனக்கே இப்படி இருக்குது அப்படிங்கும்போது மற்றவங்களுக்கு இருக்காது அப்படிங்கிறதுக்கு சொல்ல முடியாது இல்லைங்களா? குடும்ப வாழ்க்கை வந்து நிச்சயமாக வந்து அது சமூகத்துக்கு தேவையான அவசியம் தேவை. ஒரு தனி மனிதனுக்கு அது தேவையா அப்படின்னா அது எல்லா தனி மனிதனுக்கு அது தேவையான்னு சொல்ல முடியாது. ஏன்னா குடும்பத்துக்குன்னு உள்ளே போனோம்னா அதுக்குண்டான ஒரு தியாகங்களை, சகிப்புத்தன்மைகளை, ஒரு தியாகங்களை பண்ணித்தான் ஆகணும், சகிப்புத்தன்மைகளை வளர்த்திக்கிட்டே ஆகணும். நம்ம வேறு வழியே இல்லை. ஆனால் அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து துய்ப்பு நுகர்வு அதிகமாயிருச்சு, இன்ப நுகர்வு வந்து அதிகமாயிருச்சு இல்லைங்க. எதுக்காகவும் வந்து நான் தூக்கத்தை இழக்க மாட்டேன் அப்படின்னா உங்களுக்கு குழந்தை ஆகாது. இதுதானே இதாக இருக்க முடியும். ஒரு குழந்தை பார்த்தா தூக்கம் கெட்டு தான் ஆகணும், பிகிமலை வலிச்சு தான் ஆகணும், அதுக்கு உண்டானதுகள் பண்ணித்தான் ஆகணும். ஒரு குடும்பம்னு இருந்தால் அந்த குடும்ப நபர்கள் நம்ம மேலே வந்து தேவையில்லாமல் ஆதிக்கம் செலுத்தம் செய்வாங்க, நம்மளும் அவங்க மேலே ஆதிக்கம் செலுத்த செய்வாங்க. இதெல்லாமே வந்து அந்த ஒரு துன்பத்துக்கிட்டு போகிற விஷயங்கள் தானுங்க. நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப், க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் போனாலே அதனால சாதக பாதகங்கள் எல்லாமே இருக்குங்க. ஒரு சாதகமான விஷயம் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு கிடைக்கிது. பாதகமான விஷயம் அவங்க நம்ம மேலே செலுத்துகிற ஆதிக்கம். பாதுகாப்பு வேணும்னா அந்த ஆதிக்கத்தை ஏற்றுத்தான் ஆகணும். அந்த ஆதிக்கத்துக்கு நான் கட்டுப்பட மாட்டோம்னா நீ நிர்கதியான நேரத்தில் அந்த நிராதரவான நிலையை அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனால் வந்து நிர்கதி அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு உடனே ஏற்படுறது இல்லைங்க. அது ஏற்படுறதுக்கு வந்து நம்ம டைம் ஆகுது. அப்போ அதுக்கு முன்னாடி தன்னோட சுயசார்பு தன்மை அதிகமாக இருக்கும்போது மனிதர்களில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எனக்கு குடும்பங்கிற ஒரு அமைப்பு வேண்டாம், எனக்கு என்ற இன்பங்கள் சந்தோஷங்களே போகுது, எனக்கு இந்த வாழ்க்கையே போதும், யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்துட்டு போகிறோம் அப்படின்னு விரும்பி ஒரு தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை முறை வருங்க.
நன்றி.
ரொம்ப நன்றிங்க சார்.